அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம், பக்கமேடு பாதை, வளவனூர். நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். மயான கொள்ளை அன்று 27/2/2025 அன்று மயான கொள்ளை. அன்றைய நன்னாளிலே குரத்தி வேடம் அணிந்து வந்த அங்காளம்மனிடம், குரத்தி வேடம் அணிந்த அங்காளம்மனிடம் வரம் கேட்கின்ற பெண் பக்தர் குழந்தை பேறு இல்லாத காரணத்தினால் அவர் அன்னை குரத்தி அம்மனிடம் அவர்கள் குறையை கேட்டு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று கதறி அழுதுகின்றார். அங்காளம்மன் குரத்தி அம்மன் அவர்கள் அருள் புரிகின்றார். பக்தர்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் இந்த ஆலயத்தை தரிசித்தால் உங்களுக்கு
அந்த மலை கோரத்தி அந்த மக்களுமே. அம்மா பரமேஸ்வரி உலகமாதா தாயே பராசக்தி.
இந்த ரூபத்துல போய் நல்ல வரம்
அம்மா ஒன்னாத்த ஒரு பொண்ணு பகவானுடைய தங்கச்சி உண்மையா நீ மலையில் உள்ள அவன் தட்டு உள்ளவளா இருந்தா இந்த பாலுகளுக்கு பவத்துக்கு பிச்சை கொடுக்கணும், பிச்சை பெறல கூடாது.
சத்தியமா அடுத்த வருஷம் கிடைக்கும்.
சரி போய்தாகோ.